அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சந்திப்போம் சிந்திப்போம் நிகழ்ச்சியில ஒரு முக்கியமான ஒரு விருந்தினர் நம்ம சந்திக்க போறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட நிறைய பாடல்களை பாடி தன்னம்பிக்கை வார்த்தையை கொடுத்துக்கொள்ளும் Grace Blessings SURYA நான் தான். என்னுடைய என்னை ஈன்ற அன்னையை வந்து இன்னைக்கு சந்திக்க போறோம். அவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு தன்னம்பிக்கையாளர், என்னவோ நிறைய சொல்லலாம் அவங்கள பத்தி. இன்னைக்கு அவங்களுடைய வாயில அவங்களுடைய அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கிடுவோமே. ரொம்ப வணக்கம், எப்படி இருக்கிய?
ம். நல்லா இருக்கேன். ம். ம்.
இப்போ நீங்க உங்களை நான் உங்க வந்து ஒரு சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு, நாங்க சின்ன பார்த்து ஆகணும் ஒரு வழி கிடையாது.
ம். ம்.
ஆனா தன்னம்பிக்கை, முயற்சி அது உங்கள்கிட்ட இயல்பாவே அது இருக்கு.
ம்.
இன்னும் வயசு உங்களுக்கு 70 ஆகுதுன்னா கூட, 70 எத்தனை 77 ஆனா கூட இன்னும் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
70ஆ? 77. ஆமா.
அந்த உழைப்புங்கிறது வந்து உங்க சின்ன வயசுல இருந்தே வந்துட்டா, அதுக்கு யாரு காரணம்? உங்க அப்பா காரணமா, உங்க அம்மா காரணமா?
எங்க அம்மையும் எங்க அப்பாவும் தான்.
அவ்வளவு உழைப்பாங்களோ?
எங்க அம்மாவை விட எங்க அப்பா தான் திறமைசாலி.
கடும்.
எங்க அம்மா.
உங்க அப்பா அப்படி என்ன திறமெல்லாம் வச்சிருந்தாப்புல?
எங்க அப்பா வேலைக்கு மற்றபடி ஆள்கிட்ட பழகுறது பேசுறது எல்லாமே நல்ல அன்பாக பேசுவாங்க.
அந்த கோயில்ல
கோயில் மொட்டை அடிக்கிற வேலை,
மற்றபடி இசை கருவில எதுவும் வாசிப்பாங்களா?
குழல் ஊதுவாங்க.
ஓ, திறமை. அப்போ குழல் ஊதுற வேலை இருந்திருக்கு, மொட்டை போடுற வேலை இருந்திருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அம்மா, உங்க அம்மா?
எங்கள் அம்மா பிறகாலம் போவா, நட போவா, களை பறிக்க போவா. மற்ற ஆட்களுக்கு எல்லாம் நல்லபடியாக.
ஆனா அந்த நம்ம அடைக்கலாபுரத்துல வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பிரசவமாவது பார்த்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஊர்ல உள்ளவங்களே வந்து அவங்களுடைய, அதாவது வாழ்க்கையில வந்து பிறப்பு இறப்பு அதுதான் அந்த பதிவுகள்.
எங்கள் ம். ஆமாம் ஆமாம்
பாட்டி இறந்த சமயத்துல வந்து அது கண் கலங்காத அந்த உள்ளங்களே இருக்க முடியாது, அவ்வளவு கூட்டம் அது.
ஆமாம்
உண்மைக்கும் நம்ம அன்றைய பிரதமர்லாம் இவங்களை பத்தி தெரிஞ்சுன்னா அன்னைக்கு பெரிய அவார்டே கொடுத்துருப்பாங்க. நம்ம வாஜ்பாயிலாம் வந்து ஒரு பாட்டியம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாப்புல.
ஆமாம்
அந்த அளவுக்கு அந்த ஊருக்காக அது எப்படி அவங்க அந்த அளவுக்கு அந்த காலகட்ட வைத்திய முறை தான் நம்மளுடைய இது.
ஆமாம்.
அது எப்படி அந்த அளவுக்கு?
எங்கள் தாத்தா காலத்தில் வைத்தியம், அந்த வைத்தியம் எங்கள் அம்மைக்கு கையப்ப எங்கள் அப்பா பார்வை பார்த்து அவிகளுக்கும் சில வைத்தியங்கள் தெரியும்.
ஆ ஆ
அதனால எங்கள் அம்மா மருத்துவம் பார்க்க போகிறது வைக்கிறது எல்லாம் எங்கள் அம்மைக்கு தெரியும்.
ஆ
ஆனால் கூலியப்பம் அதிகம் கிடையாது, கொஞ்சம் தான்.
ஆமா. ஆக மொத்தத்துல வைத்தியம், ஆமா, வைத்தியர் குடும்பம் தான்.
அதெல்லாம் சமாளிச்சுக்கிடுவா. வைத்தியர் குடும்பம் தான்.
அந்த உதவி பண்ற சிந்தனை தான் அதுக்கு மெயின்.
ஆமாம். எங்கள் அம்மைக்கு நல்ல குணம் உண்டு, யாருக்கும் கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் எங்கள் அம்மைக்கும். அதே எண்ணம் எனக்கும் உண்டு.
அந்த மரபொழியா வந்திருக்கு பார்த்தீங்களா?
பழக்கம்.
அந்த
ஆமாம், எங்கள் அம்மைக்கு பழக்கம் யாரையுமே கடுத்து பேச மாட்டா. யாருக்கும் கொடுக்குற தான் எங்கள் அப்பா சொல்லுவா. எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க, யாரையாவது வயசான யாருக்குன்னு கூட்டிட்டு வருவாங்க.
ம்
ஏம்மா ராத்திரி பகலையும் கிடையாது, ராத்திரி வரும்போது யாராயும் தெரிஞ்ச ஆளை கொடுக்குறேம்மா சாப்பாடு கொடுங்கம்பாவ.
ம் ஆ ஆ
எப்பா இப்போ கொடுக்க சொல்றியால, எங்கள் சாப்பாடு இல்லைன்னா எனக்கு கொடுக்குற பங்குல கொஞ்சம் பகுந்து கொடுங்க, உங்களுக்கு தான் அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும்னு எங்கள் அப்பா சொல்லுவாங்க.
ஆ ஓ, பார்த்தீங்களா?
அந்த குணம் தான் எங்களுக்கும் இருக்கு. எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மையும் நல்ல குணம்.
அதான். ஓ, அப்ப அந்த குணம்தான் நம்ம அதுதான் உங்கள வடிவமைச்சது, உங்கள வடிவமைச்ச காரணமே அதான்.
ஆமாம் அதான் எனக்கு இருக்கு. ஆமா ஆமா.
சரி, நம்ம அப்பா மொத முதல்ல சந்திக்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த பார்க்க வந்திருப்பாங்கல்ல?
ஒரு அப்படியெல்லாம் பார்க்க வரல.
ஆ.
அப்பாவை ஒரு நாள் ஊரில் உள்ள ஆள் ஒரு நாள் கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ.
அங்கே உள்ளவர் தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ. ஆ.
அந்த கோயிலில் பாட்டு படிப்பாவ.
ஆ.
அப்போ சப்பர திருவிழா கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நானும் அப்பாட்ட பார்த்து பேசுனது வாங்கினது. நானும் ஆம்பளையால கண்டா ஓடிடுவானே பேச மாட்டேன்.
ஆ. ஆ.
அப்போ அதில் பாட்டு படிக்கிறதுக்கு அவர் கூட்டிட்டு வந்தார். அப்போ தான் தெரியும். நான் அப்பாட்டெல்லாம் நான் பேசல.
ஆ. ஆ. அப்போ அவியலும் இப்பதான் தெரியுது நம்மலாம் ஏன் பாடுறோம் அப்படிங்கிறது எல்லாம் இந்த அப்பாட்ட வந்த.
ம். ஆமாம். கோயிலில் பாட்டு படிப்பாவல்ல, அங்கே அடைக்கலாபுரத்தில் சப்பரத்துக்கு அந்த ஆளுக்க கூட பாப்பா அப்பா அப்பவுமே பாட்டு பாடுவாங்க.
ஆ. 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 ஆ.
அப்போ சப்பரம் முடியந்தாட்டியும் அங்கே சுற்றி வீட்டுக்கு வரந்தாட்டியும் பாட்டு பாடுவாங்க சப்பரத்துக்கு கூட.
ஓ! ஒரு பெரிய பாடகர் தான்.
ஆமாம்.
அவிய பாடகர் மட்டும் இல்லையே, அவிய நடிகர்ன்னு பல கேரக்டர்.
நான் எல்லா வகையும் அப்பாவுக்கு உண்டு.
ஆ, என்னதெல்லாம்?
கதை எழுதுவாவ, நாடகம் நடிப்பாவ.
ஆ. ஆ.
படித்தது 5 கதை எழுதி நாடகம் நடிக்க அவையில மாதிரி கில்லாடி யாரும் பார்த்தது இல்லை.
ஆ. அது சரி. என்னைய பார்த்துருக்கீங்களா எப்படி?
ஆமாம். இப்போ ஒவ்வொரு பிள்ளையும் ஒவ்வொரு விதமாக வந்திருக்கு இல்ல.
ஆமா. இப்ப நானும் அடிக்கடி நிறைய மேடைகள்ல சொல்லுவேன். எங்க அம்மாவுடைய உழைப்பும், எங்க அப்பாவுடைய திறமையும் தான் எனக்கு கொஞ்சம் இணைஞ்சதுனால.
நான்லாம் யாருக்கும் எந்த கொடுமைங்கிற இதே படுத்தினது கிடையாது.
ம். ம்.
பெருந்தன்மையான குணமாக எங்கள் அப்பா அம்மையும் எங்களை வளர்த்தாவ. அந்தபடியே தான் இப்பவும் நான் இருக்கேன். எல்லாரும் கொடுக்கணுங்கிற எண்ணம் தான் இருக்குமே தவிர ஒத்தையில அதை கொடுக்கக்கூடாது இதை கூட ஆவாத ஆட்களாக இருந்தால் துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்ல கூட சொல்லுவாவ.
ஆமா.
பொல்லாத ஆட்களை கண்டா அந்த ஆட்களோட பேச்சை குறைச்சிருவேன்.
ம். ஓ!
பேசுவேன், அந்த பேச்சை குறைச்சிருவேன்.
ஓ!
அந்த ஆளுக்கு பேர் நமக்கு அதை ஒரு கடினமான முறையில் வச்சுக்கிடக்கூடாது.
ஆனா நீங்க வந்து இப்ப பிறந்த வீட்ல அவ்வளோ அப்பாவுடைய அன்பு, அம்மாவுடைய உழைப்பு எல்லாம் சேர்ந்து அந்த ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாம்
ஆனா புகுந்த வீட்டு காலகட்டங்கள் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு அப்பதான் உங்ககிட்ட இவ்வளவு முயற்சியும் பவர் இருக்குங்கிறத நீங்க அங்கதான் தெரிஞ்சிருப்பீங்க அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன்.
ஆமாம். இங்கே வந்து இங்கே ஆட்கள்லாம் மதிக்காது.
ம்.
அது ஒரு மாதிரி நமக்கு கொடுமை கிடுமை எல்லாம் இருந்து அப்பா நல்ல குணம்.
ஆ. ஓ!
அப்பா வந்து எதையும் கண்டுக்கிட மாட்டாவ. இவியலோ அப்படி இப்படின்னு 1000 குறை கூறுவாவ. அப்பா என்கிட்ட ஒரு நாளும் கடுத்து பேசுனதும் கிடையாது. அவிகளுக்கு சப்போர்ட்டாக என்ன காண விடாம ஆக்குனதும் கிடையாது. ஒரு நாளும் நான் கிளாஸு போனதும் கிடையாது.
அதான் அந்த அளவுக்கு நீங்க அதான் புகுந்த வீட்டுக்கு உண்மையை சொல்ல போனா பெருமை தான் சேர்த்திருக்கீங்க அந்த காலகட்டங்கள்ல.
அந்த அளவுக்கு அப்பா நல்ல குணம். அப்பா நல்ல குணம்.
ஆ.
ஆமா, எந்த இதாக இருந்தாலும் நான் அதை கண்டுக்கிட மாட்டேன். நான் செய்கிறத நான் செய்துக்கிட்டு தான் வேலையில செய்வேன்.
இப்போ அந்த அப்பாவோட அப்பா வந்து நிறைய கலைத்துறையில வந்து நிறைய போயிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா
வீட்டை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது. இப்போ அவிய ஒத்த பிள்ளை, ஆனா நாங்க 10 பேரு.
ஆமா ஆமா
ஆமா, 10 அது ஒரு 10 பேர் இருக்கணும் வைங்களேன். அப்போ வந்து கொஞ்சம் நமக்கு சரியான அந்த என்னது சாப்பாடு அந்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அதுக்கு பொருளாதாரம் கம்மியான ஒரு இது.
ஆமா.
ஆனா அந்த நேரத்துல நீங்க வயக்காட்டுக்கு வேலைக்கு போய் நெல்லை குத்தி அன்னைக்கு நைட்டே அரிசி படைச்சு புளித்தண்ணிலாம் படைஞ்சு வந்திருக்கீல்ல.
ஆமா உழைச்சேன், நான் தான் உழைச்சேன்.
ஆமா, அவதான் கேக்கேன்.
அப்பாவை எதிர்பார்க்க மாட்டேன்.
ஆ.
நட போவேன், களை பறிக்க போவேன். அறுப்பு கட்டம் வந்துச்சுன்னா நம்ம வீட்டு முன்னால் நெல் வாங்கி அப்படி எவ்வளவு கஷ்டத்தை கழிச்சது நான் தான். அப்பாவுக்கு அதெல்லாம் கிடையாது.
அவிய கலை வித்தகர்ல.
அந்த கடையே வேலை எழுதிக்கிட்டு இருப்பாவ.
ஆ.
நான் எவ்வளவு இதா நான் நாடகம் எழுதிக்கிட்டு இருக்கேன், நீர் என்னங்க வந்து கொடுக்க வந்தீர் பரவாயில்லைன்னு பற்றி விட்டுருவாவ.
இதெல்லாம் உண்மைக்கு அந்த குணம் என்கிட்டயும் கொஞ்சோண்டு இருக்கு.
அப்படிப்பட்ட ஆள் அப்பா.
நான் பத்தி விட மாட்டேன்.
ஆமா,
ஆனா வந்தா எழுதுங்கன்னு கொஞ்சம் உட்கார்ந்து எழுதி முடிச்சுட்டு பண்ணுவேன்.
அவர் பணபாலு அவர் இவரு இப்படி 2-3 ஆட்கள் உண்டு அவங்க கூட ஒத்துழைக்கிறதுக்கு.
ஆமா, அது எப்படி இருக்கும்ல, 5 பேர் இருப்பாங்களா, இந்த நல்லா ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு 5 பேர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி.
ஆமா ஆமா ஆமா. அது அப்படி
ஆனா உண்மைக்கு அப்பாவுடைய நாடகம் ஒன்னே ஒண்ணுதான் நான் பார்த்திருக்கேன். இந்த வடலிவிளை செம்புலிங்கன்னு ஒரு நாடகம். நீங்க எத்தனை நாடகம் பார்த்திருப்பீங்க?
நானும் அப்பா நடிச்சே பார்க்க வர மாட்டேன்.
C, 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 C.
ஒரே ஒரு நாடகம் மட்டும்.
இது என் மனைவி சொன்னது போல அல்லவா இருக்கிறது.
ஆமா, நாடகம்லாம் வெள்ளை மடத்துல இருக்கும். இங்க அப்பா பேசுறது அங்க கேட்கும், வெள்ளை மடத்துக்கு கேட்கும், அந்த மைக்கில் கேட்கும்.
ஆ. ஓ.
அங்க நாடகம், இங்க சீரணி கலையரங்கில் ஒரு நாடகம் நடிச்சாவ, அதுதான் நான் பார்த்தேன்.
ம்.
ஏதோ ஒரு நாடகம். அந்த நாடகத்துக்கு ஆமா, அது எல்லா பேச்சிலையும் பேசுவாவ.
அது ஏன் எப்பவுமே வந்து எம்.ஆர். ராதா வயசுல பேச வில்லன் வேடத்துல. ஆ.
ஒரு நாடகத்துக்கு எழிலையும் செயின்டையும் கூட்டிட்டு சின்ன பிள்ளைகள்
ம். அதுதான் அந்த நாடகம், வடலிவிளை செம்புலிங்க நாடகம். செல்ல குழந்தைகளே அந்த பாட்டுக்கு.
அப்படியா? ஆமா, அது நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் அதை பார்த்தேன்னா பார்க்க பார்த்துருப்பேன், அதை
அதான் நான் அந்த ஒரு நாடகம் தான் நானே பார்த்திருக்கேன் அந்த நாடகத்துல.
பார்த்துருப்பேன்.
அப்பெல்லாம் பயங்கரமா அந்த எம்.ஆர்.
வேற
ராதா குரல்ல காசி கேரக்டர் நடிச்சிருந்தாப்புல.
ஒரு நேரம் பள்ளிக்கூடத்துல நாடகம் நடிச்சு பொம்பளைகள் அங்கே வருவாங்கல்ல நாடகம் ஒருக்கா.
ஆமா, மர்காசி ஸ்கூல்ல தானே?
ஆமாம், மர்கஸ் ஸ்கூலில்.
அந்த ஸ்கூலோட கட்டிட நிதிக்கு அப்பா நாடகம் நடிச்சாங்கன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த நாடகம் நடித்து அந்த இது வசூல் பண்ணாவ.
ஆ.
அதான் வெள்ளம் உடையார் குளத்தில் ஒரு நாடகம் நடிச்சிருந்தாவ.
ஆ.
அப்போ நாங்கள் திருவிழாவுக்கு போனாக்கில் அந்த நாடகம் பார்த்தேன்.
ஆ.
ஒரு பொம்பளையாள் வந்து நம்ம வீட்லேயே ஒரு படம் இருக்குமே நாடகம் நடிச்ச மாதிரி.
ஆமா, பயங்கரமான போஸ்ட்லாம் இருக்கு. இப்பவும் அந்த பொங்கல் விழா அப்படின்லாம் வந்துச்சுன்னா உடனே அப்ப லாசர், ஆமா லாசர் நீங்க ஒரு வார்த்தை பேசிருங்க அப்படின்னு சொல்லிட்டு போப்ப.
ஆமாம், மைக்கில் பேசுவாவில. அது என்ன சாணி அந்த சாணி என்னெல்லாமா பேசுவாவ அப்படி.
ஆமா, இல்ல இப்படி சொல்ல நான் ஒரு நாள் தான் பார்த்தேன்.
ம்.
அந்த ஒரு எம்.ஆர். ராதா குரல்ல
ஆமாம், காந்த குரல்ல பேசுவாவ.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஊர் எனக்கு வரவேற்பு கொடுப்பார்கள் என்று ஏமாந்து வந்தேன்.
ஆமாம்.
கூட்டத்தை பார்த்து இதுவாக கூட்டம், ஆளுக்கு ஒரு கட்சி, ஆளுக்கு ஒரு கொடுக்கை, பசி பட்டணி காஃபி அப்படிம்பாப்புல.
ம். எல்லாம் நல்லா
நானே பார்த்து ரசிச்சுட்டேன். ஒன்னு தூக்கி கிஃப்ட் தூக்கி கையில கொடுத்துருவாங்க.
எல்லாம்
லாசர் சூப்பர் லாசர் அப்படின்னு.
உடனே அப்பாவை கூப்பிடாவாங்க மைக்கில் பேசுறதுக்கு.
ஆமா, அந்த ஒரு ஆமா.
எல்லாம் நடக்கும்.
அப்புறம் இது இப்போ வந்து இப்பவும் நீங்க வந்து உங்க பாட்டுக்கு கட்டில பின்னிடுறீங்க.
குடும்ப ஆமா,
அது கூட கேட்க நினைச்சேன். எதையும் பார்த்த உடனே செஞ்சிடறது எப்படி ஆகாது? அது எப்படி எல்லாருக்கும் அந்த கலை வரவே செய்யாது. எது பெட்டியா இருந்தாலும் சரி, கட்டிலா இருந்தாலும் சரி.
பார்த்த உடனே எனக்கு அதை செய்தாதான் முடியும். நான் பாரு.
ஓ, மனசுல பிக்ஸ் ஆயிரும்.
ஆமா, அதே நினைப்புல நான் இப்ப கூட ஒண்ணு எழுதி வச்சிருக்கேன்.
ஓ, செஞ்சே ஆகணும். ஆ.
என்ன எழில் வீட்டுல ஒரு கூடை இருக்கு.
ஐயோ. ஆ.
அந்த கூடை இதுல நான் தான் எழுதுனேன். வாசித்து பாரு பார்ப்போம். நான் தான் எழுதுனேன்.
இதுவரையா ஏதோ பழைய காதல் கடிதம் மாதிரி நினைச்சிட்டு பார்த்தா நீங்க என்ன கணக்கு சுற்றளவு 3 சுற்றளவு 3, சுற்றளவு 3.
இருக்கும் பாரு. ஆமா, நான் தான் எழுதினேம்மா அதை பார்த்து பார்த்து
ம். ஆமா, அகலம் 10. ஐயோ, இவங்க 77 வயசு ஆகுது.
எழுதியிருக்கேன்.
நீங்க இது இப்பவும் அதை வந்து அதை
ஆமா, இதை கொண்டு போய் என் கூட பின்னுனா தான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
பாத்தீங்களா? அப்ப அந்த முயற்சிங்கிறது எதை செஞ்சாலும் உடனே அதை வந்து நம்ம முடிக்கணும்.
பார்க்கணும். ஓ, அவ கூட எனக்கு அழகா இருந்து அந்த பாசி தான் என்ன வாங்கணும். அதுக்கு தான் இப்படி இருக்கிற பெருக்கல் அடையாளம்.
ஆமா.
இந்த பெருக்கல் அடையாளம் வந்து இது ரெண்டும் ஒன்னா சேர்த்து பின்னுறது ஒத்த வரும்.
ஓ.
இதுதான் இந்த ரவுண்டு. அந்த பாசி இதுல பொறுக்கணும், அடுத்தாப்புல இதை போடணும், அடுத்தாப்புல பாசி.
ஆ. ஆ. ஓ.
அப்ப எத்தனை பாசிங்கிறத இங்க கணக்கு பண்ணி எழுதியிருக்கேன்.
அதான் முயற்சி செய், அப்புறம் இல்லைன்னா அதை பயிற்சி செஞ்சிருவீங்க. ஏன் எனக்கே நீங்க சட்டை தச்சு தந்திருக்கேன்.
அம்மா உடனே சட்டை தைச்சு வந்துருக்கேன்ல, கால் சட்டை சேட்டெல்லாம் தைச்சு கொடுத்துருக்கேன்ல.
ஆமா, அதே ஆமா, சட்டை தச்சு கொடுத்துருக்கிய உண்மைக்கு இது.
அம்மா நான் தைச்சு கொடுத்துருக்கேன்.
ஆனா நீங்க யாருமே எதிர்பார்க்கவே மாட்டேங்கல வாழ்க்கையில.
நான் யாரையும் எதிர்பார்க்க மாட்டேன், யாரும் தரட்டுன்னு நினைக்க மாட்டேன், யார்கிட்டையும் பிடுங்கணும்னு நினைக்க மாட்டேன்.
ஆமா, எதிர்பார்ப்புகளே. ம்.
எந்த இது யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டேன். தந்தா வாங்கிக்கிட்டோம், தரையெல்லாம் மட்டும் போய்கிட்டே இருப்பேன்.
இல்ல, எதிர்பார்ப்பே இல்லாம உங்க பாட்டுக்கு எங்கெல்லாம் உங்க பாட்டு டிராவல் பண்றீங்க.
ஆமா,
உண்மைக்கு அந்த ஒரு என்ன சொல்றதுக்கு அந்த இந்த அதை தான் நான் சொன்னேன் முதல்லயே, தன்னம்பிக்கையாளர் அப்படி.
என் பாட்டுல. ஆமா, நேற்று வந்தேன் நேரே அங்க இருந்து முந்தா நாள் வந்தேன்ல, நேரே அங்க இருந்து சாத்தான்குளம் வந்தேன்.
ஆ. ம். ஆ.
சாத்தான்குளத்துல இருந்து நாகர்கோவில் வண்டி வந்துச்சு.
ஆ.
நாகர்கோவில் வண்டியில இருந்து இங்க ஏறி வந்தாச்சு.
ஆமா.
இங்க இறங்கி வடசேரியில இறங்கி நான் இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எப்படி போவோம்?
முதல்ல எங்கிட்ட அடிக்கடி போன் பண்ணி கூடுவாங்கன்னு சொல்லி இப்ப நீங்களே பஸ் ஏறி வீட்டுக்கு வந்து நான் வந்தாச்சுன்னு சொல்லி முடிச்சிடுறிய.
இல்லை, அது செல்லுல எனக்கு யார்ட்டையும் கொடுத்தோன்னு செல்லு அது சரியில்லை, அதனால அது சார்ஜ் இல்லாம கிடந்து.
ம். இல்ல, அதுவும் ஒரு நம்பிக்கை தானே, அது முயற்சி தானே உங்க பாட்டு.
அதனால அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த பஸ் ஸ்டாண்டு வந்து, இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இங்க வந்து பெரிய பஸ் வந்துச்சு, அதில் ஏறி வந்துட்டு.
ம். ஆ. ஓ.
இந்த புள்ளியோட நம்ம குருசடிக்கு எங்கே போனோமா, அஞ்சாறு புள்ளியே நின்றுச்சு.
இப்போ ம்.
குருசடிக்கு எப்படி போனோமான்னு கேட்டேன். பாட்டி நாங்களும் குருசடிக்கு தான் போகிறோம், யாருங்க நின்றுச்சு ஏறி இதில் வந்து இறங்கியாச்சு.
ஓ. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஆளும் வந்தாச்சு. சரி, உங்களுக்கு அது இதெல்லாம் போட்டு இந்த முதல் மகிழ்ச்சியான ஒரு தருணம் எதை சொல்லுவீங்க?
ஆமாம்,
உங்களோட மகிழ்ச்சின்னு சொல்லுவாங்க, முதல் மகிழ்ச்சி சந்திச்சது.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீ மந்தது போட்டியே, நீ போட்டோல கூட்டி தெரியாம கூட்டிட்டு வந்து.
ஆமா, ஆமா, கவர்மெண்ட் ஐடிஐல ஒரு சால்வையை போர்த்தி.
ஆமா, என்ன வாங்க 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 தெரியாம அம்மையை கூட்டிட்டு வந்துருக்குன்னு சொல்லியிருக்கான். இங்க ஒரு இலை எங்கேன்னு கேட்டேன், ஏதோ ஒரு ஆட்டோ.
ம்.
அந்த ஆளு அவங்க கூட்டி வந்து அவ்வளோ ஒரு முன்னாலையில இதான் எங்க அம்மா அப்படின்னு சொல்லி அந்த இதை போட்டுவிட்டான்.
புருஷோத்தமன் ஆட்டோ.
அதாங்க பத்திரமா வச்சிருக்கேன்.
அத 3 நாளா நீங்க உள்ளே வச்சுட்டு இருந்தே நான் பார்த்தனே கொஞ்ச நாள் அந்த மகிழ்ச்சி.
அம்மா ஆமா
அப்புறம் அதை விட அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு உங்க நீங்க பிள்ளைங்களை வந்து வளர்த்த விதத்துக்குள்ள ஒரு வெற்றியான ஒரு பரிசு தான் அந்த.
ஆமா அம்மா, நான் மோசமா வளர்க்கறல ஐயா எல்லாம்.
அதை தான் சொல்றேன். இப்பவும் நாங்க தன்னம்பிக்கையோட ஹார்ட் ஒர்க் பண்ணி வேலை பார்க்கணுங்கிறது இந்த எக்ஸ்ட்ரா எல்லாமே உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டு.
ஆமா
ஏன்னா உங்க கூட அதிகமா டிராவல் பண்ணது நான் தான்.
ஆமா,
இந்த வயக்காட்டுல இருந்து புள்ள இருக்க போனதுல இருந்து வீட்டுக்கு லைட் பத்த வைக்கிறதுல இருந்து என்ன?
பிள்ளைருக்கு வருவா, லைட்டு துடைக்கணும்.
ஆமா.
அமுதாள் கல்யாணம் முடிஞ்சிட்டு, மைனி இவ்வளோ நாளும் நான் எனக்கு லைட்டு பற்றிக்கு தெரியாதுங்காவா, இவ்வளோ நாளும் அந்த பொறுப்பு எனக்கு, இப்போ உங்ககிட்ட நான் பொறுப்பு ஒப்படைக்க என்னது லைட் அவ்வளோத்தையும் எடுத்துகிட்டு வந்து தொடச்சி வாங்கி இப்படி பொருத்தணும் இப்படி பொருத்தணும்னு சொல்லி காட்டி கொடுத்து அமுதாளுக்கு வந்தான்.
ம். ஆமா. இவ்வளவு நாள் இந்த பொறுப்ப நான் செஞ்சுட்டு இருந்தேன். <laughs>
நாங்கள் அங்கேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வருவோம். தண்ணி எடுத்து வெளியிலேருந்து தண்ணி எடுத்துக்கொண்டு நானும் உதயராஜாவும் எடுத்துக்கொண்டு ஊற்றுவோம். அமுதாள் அங்கே தண்ணி போக விட மாட்டோம். அவள் எல்லா பிள்ளைகளும் துணி அவளையும் சும்மா சொல்றப்போ எல்லா பிள்ளைகளும் துணி கன்னடி வாரான்னா மாமா துணியை கூட அடியில் பூத்து வைப்பா. அதெல்லாம் நமக்கு நினைவு இருக்கும் நல்ல தெளிவா.
ஆமா. உங்களுக்கு நல்ல அதான் உங்கள செயல்களுக்கு நல்ல மருமகள் வந்து உண்மைக்காவே ஒரு பொறுப்பான ஒரு இதுல
ஆமா, நல்ல பொறுப்பா நல்லா. அன்னைக்கு அவளும் நானும் அவளும் ஒரு நாள் சண்டை போட்டதும் கிடையாது. அவன் அப்படி சொன்னா இப்படி சொன்னானே அவரால் சொன்னதும் கிடையாது. யாரையுமே சொல்லல, சொல்ல போறது இல்லை.
நீங்க யாரும் ஆவராலும் சொல்ல போறது இல்ல. இப்போ உங்களுக்கு நீங்க கல்யாணம் முடிஞ்சு வந்த காலையில முதல்ல அந்த குழந்தைய பார்க்கும் மகிழ்ச்சியா இருந்திருக்குமே.
இந்த குழந்தை அக்காளையா?
அக்கால தானே பார்க்கணும்.
ஆமா அக்காளை அப்பா எடுக்க மாட்டேன்னுட்டாவ, அக்காளை பார்க்கவே மாட்டேன்ட்டாவ.
ஆமா. அதுக்கு அடுத்தது? எதுக்கு? ஐயய்யோ! என் பொம்பள புள்ள பிறந்திருக்குன்ட்டா?
பொம்பளை பொம்பளை பிள்ளை, நான் பொம்பளை கூடயே அக்கா தங்கச்சியோட இருந்தேன்னுட்டு அப்பா அக்கா பிறந்திருக்கா எட்டியே பார்க்க மாட்டேன்னுட்டாவ.
ம்.
அக்காளும் அப்படி மடியில வச்சிருக்கேன், ஏன்னா எப்படியோ தவறி கீழே விழுந்துட்டா.
ம். ஆ.
தாத்தா ஓடி வந்து வாங்கிக்கிட்டாவ.
ஆ.
அப்போ கூட இல்லை எனக்கு மயக்கம் வந்துட்டு அக்காளை வாங்கினாவ தாத்தா.
ஆ. ஆ.
இப்போ பிள்ளைய கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு அப்பா வெளியில இருக்காவ திண்ணையில.
ஆ.
அப்போ நான் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு அங்கே இருக்கா, இங்கே உள்ள வரவே இல்லை, அக்காளை பார்க்கவே இல்லை.
ஆ.
அப்போ இன்னும் ஏன் பார்க்கல பார்க்கலன்னா, ஆமாம் ஐயா பொம்பளை பிள்ளை. அப்போ அன்னைக்கு அக்கா பிறக்கிற அன்னைக்கு ஒரு கல்யாண வீடு.
ம். ஆ.
அப்போ ஒரு நாளைக்கு முன்னாலே வந்துட்டாவ.
ம். ம்.
அந்த கல்யாண வீட்டுக்கு எங்கள் அண்ணன் எல்லாம் கொட்டடிக்க கூட்டிட்டு போயிட்டாரு.
ம்.
வந்து மத்தியானம் பிறந்துட்டா அக்கா.
ம். ம்.
பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னொடனே வரமாட்டேன்ட்டாவ.
ஆ.
ஒரு நாளைக்கு முன்னாலே அப்போ வந்துட்டாவ, பார்க்க வரமாட்டேன்ட்டாவ.
ஆ.
எனக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்து நானே பொம்பளை பிள்ளையோட பிறந்தேன், எனக்கு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்காவன்னு சொல்லி அப்போ கோவப்பட்டாவ.
ம். ம். அதுக்கப்புறம் அக்கா மேல பயங்கர பாசம் வந்திருக்குமே!
கோவப்படும்போது ஆமாம் கோவப்பட்டாவ.
ம்.
அதுக்கு பிறகு கோவப்பட்டதுக்கு பிறகு எங்கள் பாட்டி சொல்லுவா, நீ என்ன மனுஷன் பேரன்ல, நீ என்ன மனுஷன் இப்படி இது பண்ற, பொம்பளை பிள்ளைன்ட்டு நீ இவ்வளவு சங்கடப்படுறிய எனக்கு.
ம். ம். ஆமா.
எங்கள் அண்ணன் சொல்றாரு, கொஞ்சம் ஜான்சன் பிறந்திருக்கான் 14 நாள், மாப்பிள்ளை பொம்பளை பிள்ளை எனக்கு இல்லை, இந்த பொம்பளை பிள்ளை ஆண்ட தந்துரு, ஆம்பளை பிள்ளைய அவனை உனக்கு தரேன்னு கேட்காரு.
ம். ம். ஓ!
எத்தனை இருந்தாலும் அவரவர் பிள்ளை அவரவருக்கு தானே, நான் எப்படி தருவேன் அப்படி சொல்லிட்டாவ.
ம். ஆ.
பிறகு ராத்திரி இருக்கா வெளியில, எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் கணங்க வருது.
ம்.
நான் மயங்கி கட்டில சரீரம் தாத்தா வந்து பிள்ளைய பிடிச்சிக்கிட்டாவ.
ஆ.
வந்து எட்டியே பார்க்கலையா பொம்பளை பிள்ளை.
ஆ.
அண்ணன் பிறந்திருக்கான் 3 நாளைக்கு முன்னாலே வந்து பிறந்த அன்னைக்கு அக்கா போறா.
ம்.
அங்க இருந்து வாராவ, எப்பா நமக்கு தம்பி பிறந்திருக்கான் அப்படியா, ரொம்ப சந்தோஷத்துல வந்து 3 நாள் கட்டில விட்டு சோற போனேன்ட்டாவ.
ஓ! ஆ. <laughs> ஓ! கட்டிலோட எந்திரிக்கலையா? பக்கத்திலேயே படுத்தாச்சு.
ஆமா கட்டில விட்டு சொன்ன விட மாட்டேன்னுட்டாவ, ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்னுட்டு.
ஆ. ஓஹோ! சரி. அது ஒரு பக்கம் இருந்தாலும், அப்புறம் நீங்க மொத மொதல்ல பேர பிள்ளைய பார்க்கும்போது மகிழ்ச்சி வந்திருக்குமே.
பார்த்தோம் அந்த காலம்.
ஆமா.
அம்மா வேற பிள்ளை எவன் முதல்ல.
அதான் கேட்கேன். எவன் ஒண்ணு இருந்தா பரவாயில்ல.
ஆமா, முதல் பேரன் யாரு?
உங்க அப்பாவுக்கு வந்து கேளுங்க, அப்பாவுக்கு வந்து இப்ப ஆம்பளை பிள்ளை மேல ஆசை கிடையாது.
சதீஷ் தானே.
நாங்க 7 பேர் வந்திருக்கோம்.
ஆமா ஆமா,
ஆமா, பேர பிள்ளை முத பிள்ளை ஜெபசீலி தானே.
அது பொம்பளை பிள்ளைகள பேத்தி.
ஆமா, முதல்ல பொம்பளை ஆமாப்பா.
அம்மா சந்தோஷம்தான் பட்டேனா.
அம்மா இது அடுத்த ஜெனரேஷன் வந்து அதானே வரும்.
ஆமா, நம்ம வீட்டுல தானே பிறந்தா.
அம்மா இன்னைக்கு எனக்கு ஞாபகம் இருக்க, நான் தான் 3வது ஆளா தூக்கிட்டு வச்சேன்.
அப்புறம் ஆ ஆமா
அம்மா வெளிய இருந்து தூக்கி வச்சோம். என்ன செய்ய, அத வாழ்க்கைன்னா அப்படிதானே இருக்கும்.
ஆமா, சந்தோஷம் தானே பேத்தி.
ஆமா
இன்ன வரைக்கும் நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
அம்மா, நான் நேற்றுக்கு கால்குலேஷன் பண்ணி பார்த்தேன். இப்போ
பேரன் பேத்தி அப்பாவை கொடுத்து வைக்கல.
அப்பா வந்து அதாவது என்ன தெரியுமா, நான் சில இடங்கள்ல சொல்லுவேன், என்னுடைய தந்தையுடைய தந்தை கல்லறை, என் தந்தை கருவறையில் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இறந்து 40 நாள் தான் அப்பா வயிற்றுல ஒரு தந்தை கல்லறையில், எங்க தந்தை வந்து கருவறையில்.
ஆமா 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 அப்பா.
அவர் வந்து ஒரு பிள்ளை, அவருக்கு அவியலுக்கு பிறந்து 10 பிள்ளைகள்.
ஆமா,
அவைய ஒரு ஆளு 10 பிள்ளைகள். இப்போ பார்த்தா அப்படியே எவ்வளவு வந்து
ஒரு பொம்பளை பிள்ளை செத்து போச்சுல்ல.
சரி, அது வாழ்க்கைன்னா என்ன செய்ய முடியும், இப்படி அப்படி எல்லாம்.
13 15 அந்த பிள்ளை இறந்து போச்சு.
சரி, அது வாழ்க்கைன்னா நிறைய இருக்கும்.
அது மாணிக்கராஜுக்கு பிறகு அடுத்தது.
ஆமா, அப்போ மகிழ்ச்சியான சம்பவங்கள் நீங்க மொத்தல
நான் இப்போ எனக்கு பேரன் பேத்தி பூட்டேன் ஓட்டம் வரைக்கும் வந்தாச்சு. இனிமே நான் ஒன்று ஓட்டம் வரப்போகுது.
யாரு ஓட்டேன்
கிரேசியா கிரேசியா பிள்ளை பத்தா ஓட்டேன் ஓட்டேன்.
கிரேச பிள்ளை பார்த்தா ஓட்டை வந்துடும், ஓட்டன் ஆயிருவியா உண்மைக்கும்.
ஆமா, அதுக்கு பிறகு உறவு இருக்காது.
அது இந்த கொடுத்து வைப்பு வந்து இந்த உலகத்துல அது வந்து நீங்கள், அதான் நீங்க வந்து உண்மையை சொல்ல போனா நீங்கள் கொடுத்து வைக்க, உங்க அளவுக்குலாம் கொடுத்து வைக்குமாங்கிறது எங்களுக்கு தெரியல.
எனக்கு கொடுத்து வச்சிருக்கப்பா, எனக்கு அது சந்தோஷம்தான். ஆமா, நான் கொடுத்து வச்சவாதான்.
அதான் நீங்க வந்து மகிழ்ச்சியான, அதாவது அதாவது என்ன அவைகளுக்கு கொடுத்து வைக்கல, ஆனா அந்த துன்பத்தை பெற்றுவிட்டு இன்பத்தை பெறலாம்னு சொல்லுவோம்னு ஒரு வார்த்தை உண்டு.
அந்த சந்தோஷம் அப்பாவுக்கு கொடுத்து வைக்கல. என்ன
அது மாதிரி நீங்க நிறைய துன்பங்களையும் முயற்சிகளையும் நிறைய,
எனக்கு சந்தோஷம்தான். நான் கஷ்டம் அது இது எல்லாம் அனுபவிச்சு வாங்கி எனக்கு இப்போ கஷ்டம் இல்லை.
ஆமா அவ்வளவுதான். இப்போ வந்து நீங்க மன மகிழ்ச்சியோடு இருக்கணுங்கிறத எங்களுடைய ஆசையும் முதல்ல.
ஆமா, அது எனக்கு சந்தோஷம்தான் சந்தோஷம்தான்.
அதுதான் நாங்க அப்போ எங்க பக்கத்துலயே வைக்கிற ஆசை. நீங்க தான் மொத்த பறவை மாதிரி பறந்து பறந்து போயிடுறீங்க.
நான் ஒரு வேளையும் இருக்க மாட்டேன்ல.
ஆமா.
நான் பறந்துக்கிட்டு முடியாத நேரத்துல யார் கூட்டிக்கிட்டு வருவீங்களோ ஏறாத நேரத்துல அப்ப கூப்பிட்டுக்கிடுங்க.
ம் ம். அப்போ வந்து பாத்துட்டு அங்கேயும் என் வீட்டுல உட்காந்துருப்பேன், அங்கேயே இருப்பேன் நீங்க சொல்லுவீங்க. நாங்க என்ன செய்ய முடியும்?
இல்லை இல்லை, அங்கே இருக்க மாட்டேன்.
அப்படியா, அங்க இருக்க மாட்டீங்களா?
ஆமா, அங்கே இருந்தா என்னைய ஒரு வேளை பார்த்தா அமுதா பார்க்கலாம், அது சொல்ல முடியாது.
ஆ. ம். ஓ சரி, அது உங்களை பார்க்க எல்லாருமே அங்க ரெடியா தான் இருந்துட்டு இருக்கோம். நீங்க தான் வரணும்.
ஆனா வீட்டுல இல்ல, வீட்டுல பார்க்க மாட்டாவ.
ஆமா, அது எப்படி, அது யாரா பாப்போம்.
வீட்டுல எல்லாம் வந்துடும்.
உங்களை பார்க்க இங்க லைன்ல வேணா குலுக்கி தான் போடணும்.
அந்த அது வரைக்கும்
சீட்டு குலுக்கி போட்டு எடுத்து தேர்ந்தெடுத்துரும்.
<laughs> எடுத்துக்கிடுங்க எடுத்துக்கிடுங்க, அப்படியே எடுத்துக்கிடுங்க.
அதனால வந்து நீங்க வந்து உண்மைக்கும் உண்மை.
நான் இன்னைக்கு நல்லா பிள்ளைகள் மேல சந்தோஷமா தான் இருக்கேன். எந்த பிள்ளை, அந்த சின்ன பிள்ளை சொல்லுது, பாட்டி உங்களுக்கு கடைசி பேத்தி யாரு?
ம். ஓ, இது வேறயா?
அப்போ சும்மா கேட்கா.
ஆ.
அந்த சின்னது கேக்கு, கடைசி பற்றி நீந்தானம்மா.
ம். கடைசி பத்திக்கு போயிட்டே இருக்க, ட்ரெயின் வண்டி மாதிரி போயிட்டே இருக்கு.
போய்கிட்டு இப்போ இனிமே பூட்டி மாதிரி தானே, பூட்டி பூட்டில்ல, அவளோட கடைசி பேத்தி முடிஞ்சு.
ஓ அப்படியா? ஓ, அதனால வந்து அவளோட கடைசி பேத்தி முடிஞ்சது.
ஆமா, கடைசி
ஆனா கடைசி பேரங்கிறது எங்க வீட்டுல ஒரு ஆள் இருக்காரு.
அவரு இருக்குது, அது பேரன் இல்ல, அது பேத்தி முறையில வந்து இதோட முடிஞ்சிட்டு எனக்கு.
ஆமா. ம் ம். ஆமா
இப்போ வாமோவையும் அபிலாஷ் மோவாளோட பேரன் பேத்திங்கிற முடிஞ்சு போச்சு. இனிமே வர்றது பூட்டி, இனிமே வர்றது ஓட்டி.
ஆமா.
அதுக்கு அடுத்தாப்புல கிரேசி,
அத ஓட்டனை பார்த்து ஓட்டிய பார்த்துட்டு தான் நீங்க போகணுங்கிற முடிவோடு இருக்கிய. ஆ, அப்ப ஓட்டிய பார்த்தாதான் உங்க டியூட்டி முடியும்.
கிரேசி கிரேசியா பிள்ளை இருக்கே. ஆமா, அந்த ஓட்டியை பார்த்த பிறகு அதுக்கு பிறகு உறவு இருக்காது, அதுக்கு பிறகு எல்லாம் தடுமாறிடும்.
நல்லா இருக்க. ம். ஆமா.
அது நானும் கொஞ்ச நாளைக்கு இருப்பேன்.
அப்ப உங்களுக்கு சீக்கிரம் உங்களை நீங்க வந்து இங்க பாருங்க, இப்ப உங்களுக்கு நிகழ்ச்சி நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம்.
என்னையா?
நிறைய முயற்சி எடுத்திருக்கீங்க, அதை வெற்றி அடையக்கு நிறைய பயிற்சி எடுத்திருக்கீங்க.
அம்மா
அந்த ஓட்டம் தான் உங்களை இன்ன வரைக்கும் சுறுசுறுப்பாகவும் தன்னம்பிக்கை வைக்கிறது அந்த முயற்சியும் ஓட்டம் தான்.
அம்மா அம்மா
நீங்க வந்து இப்ப அடுத்த ரெடியா வந்து ஓட்டியை பார்க்கணுங்கிற ஒரு டியூட்டில இருக்கிய.
அம்மா அம்மா
அந்த பியூட்டியோட ஓட்டியை பார்க்கறதுக்கு அதனால உங்களுக்கு எல்லா நலமும் இன்னமும் அதிகம் அதிகமான மகிழ்ச்சி கிடைக்குங்கிற கண்டிப்பா நாங்க இதுக்கு உத்தரவாதம் கொடுக்கோம்.
கிடைக்கும் எனக்கு.
உங்களுக்கு வந்து அந்த இது அந்த பாக்கியசாலி, இந்த பத்தை பத்து பாக்கியசாலி மாதிரி நீங்க வந்து அதிகம் பாக்கியம் செஞ்சிருக்கிறதுனால வந்து உங்களுக்கு வந்து பாக்கியம்.
கேளு, ஒரு நாள் கட்டில படுத்திருக்கேன், இந்த நகை தொலைஞ்சிச்சா அப்போ கவலையில படுத்திருக்கேன்.
ம். ஆமா. ம்.
யாரை மாதிரி இருக்கு, நம்ம மாணிக்கராஜ் மாதிரி எங்கள் அப்பா வந்திருக்காங்க.
ம். ம்.
எங்கள் அப்பா மாணிக்கராஜ் மாதிரி தானே இருக்காவ.
ஆமா.
அப்போ வந்து நிற்கு, ஆண்டவரே இப்படி போச்சே, நான் என்ன மதி இல்லாமல் இப்படி வாங்கிட்டாளேன்னு அழுதுகிட்டு தான் படுத்திருக்கேன் கட்டில, நான் தாத்தா கட்டில.
ம். ம்.
எங்கள் அப்பா மாதிரி வந்து நிற்கு மாணிக்கராஜா.
ம்.
எங்கள் அப்பா யாரோ ரெண்டும் ஒரு ஆள், எங்கள் அப்பா மாணிக்கராஜ் மாதிரி தானே இருப்பாங்க. ஒரு ஆள் வந்து அப்படி நட்டமாக நின்றுட்டு இருந்தாலும் போயிட்டு கடவுள் வந்திருக்காரு.
ம். ம். ம்.
ஒரு நாள் அதில் படுத்திருக்கேன்.
ம்.
மத்தியானம் அந்த தார்சாவில் படுத்திருக்கேன் கட்டில.
ம். ம்.
அப்படியே என்ன ஆள் மாதிரியும் இல்லை, ஏதோ ஒரு காற்று மாதிரி என்ன தூக்கிக்கிட்டு போகுது.
ம். ம்.
ஒசத்தி கொண்டு என்னை இது வரைக்கும் ஒசத்திட்டு, இது வரைக்கும் ஒசத்துன உடனே டக்குன்னு முழிப்பு தட்டுச்சு.
ம். ம். ம்.
அப்படியே மெதுவாக கீழே வச்சுட்டு போயிட்டு, ஆளும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்படி காத்து எனக்கு சாவு இப்பவும் இல்லை.
ம். ஆ.
அப்போ அதுக்கு அறிகுறி
அதுக்கு வந்து ஓட்டிய பார்த்துட்டு தான் போகணுங்கிற.
இப்போதைக்கு எனக்கு சாவு இல்லை, ஆனால் நான் தெம்பா தான் இருக்கேன்.
ம். அது வந்து உங்களுடைய நீங்க தான் என்ன பேப்பரை மடக்கி அடுத்து என்ன பிளான் போடலாம், திட்டம் என்னது அப்படிங்கிற பிளான் போட்டாச்சு.
ம் ஆமா, அதை கொண்டு போக முடியாது.
ம்.
அப்போ நம்ம இது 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 என்ன மாதிரி இது என்ன மாதிரி வச்சுருந்தா பார்த்து பண்ணிக்கிடலாங்கிற ஒரு தைரியத்தில் நானே அவட்ட பெருந்தலை வாங்கி நான் எழுதுனேன்.
ம். ஆமா.
ஏம்மா இதை வாசித்து பாரு, பாட்டி எழுதி சரியா இருக்கான்னு பாரு, என் பாட்டி சரியா இருக்குன்னா எழுதி வச்சிருக்கேன் பெருந்தலை.
ம். இல்ல உண்மைக்கு அந்த கலையெல்லாம் வந்து எல்லாருக்கும் கிடைக்கவே செய்யாது. நீங்க இந்த மாதிரி பார்த்தோன்னே செய்யற கலையெல்லாம் வந்து உண்மை கத்து அது அந்த கலை.
அதனால இன்னைக்கு எதை பார்த்தாங்க கட்டுலாம் என்ன, ஒரு சின்ன கட்டில் எப்படி பண்ணுனே, இந்த இந்த டேப்பு அகல டேப் இருக்கே, அதைத்தான் ஒரு சின்ன கட்டிலில் பின்னி போட்டிருந்தேன்.
ம். ஆமா. ம்.
அதுக்கு பிறகு ஒரு நாள் இந்த ராணி, அந்த செல்லம்மா அந்த ராணி ஏதோ அந்த கட்டில் ஒரு நாள் பின்னிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
எப்படியம்மா பின்னினா அதை பார்த்தேன்.
ம்.
பார்த்துட்டு வந்து இதெல்லாம் அவுத்து போட்டுட்டு கட்டில் பின்னி அவள் தான் இந்த மாதிரி பின்னன்னு சொல்லி காட்டிதான் சொன்னதை வச்சுக்கிட்டு வீட்டில் வந்து பின்னிட்டேன்.
ம். ம்.
அதுக்கு பிறகு அப்பா மொத மொத ஒரு கட்டில் வாங்கி எனக்கு நார் போட்டு நீ பின்னி தரணும்னாவ.
ஓ! ம்.
அப்பாவுக்கு தான் மொத மொத நார் போட்டு பின்னி கொடுத்தேன். இப்போ கூட போன மாதம்.
அது இப்ப நீங்க பேசும்போது எனக்கு ஒண்ணே ஒண்ணு புரியுது. இந்த கற்றுக்கொள்வதற்கு வயது ஒரு தடையே இல்லை அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. எப்போ நீ 70 இல்ல 80 கற்றுக்கொண்டே இருக்கலாம், செய்யலாம் அப்படிங்கிறது வந்து தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி நல்ல ஒரு நல்ல நல்ல வார்த்தைகளையும் நல்ல நல்ல இதையும் பகிர்ந்துக்கிட்டிய.
என்ன இப்போ நான் பெருமைக்கு சொல்லலை.
ஆ.
இப்போ ஒரு கட்டில் ஒரு ஆளுக்கு நார் போட்டு பின்னுனேன்.
ஆ.
அவர்கிட்ட 7000 கேட்டேன்.
ஆ.
ஆனால் நார் வாங்கி தந்தார்.
ஆ. ஆ.
அப்போ கட்டில் நல்ல பெரிய கட்டில், 7000 தாங்க எண்ணே.
ம். ம். ம்.
தெரிஞ்ச மனுஷன், நல்ல மனுஷன். அந்த பொம்பளை நம்ம அசன்ஸ் போனாலும் உதவியாக இருக்கும்.
ம். ம்.
நான் கடத்தி கேட்கல.
ம்.
கட்டில் தூக்கிட்டு போயிட்டார். நார் அவர் தான் வாங்கி தந்தார்.
ம். ம். ம்.
110 நார் என்னமோ வாங்கி தந்தார்.
ம்.
அதுக்கு 1100 ரூபா தந்தார்.
ம். ஓ!
நாராவி வாங்கிட்டு வந்து எனக்கு கூலியை தான் கேட்பேன்.
ஆமா. ம்.
பிறகு நான் கூலியாக கேட்டேன்.
ம்.
4000 தந்தார்.
ம்.
உன் கூட கொஞ்சம் தாங்க அப்படின்னு.
ம். ம்.
சரின்னு வாங்கிட்டு போயிட்டாரு. அதுக்கு பிறகு அவர் ஆமாம், நாரை இழுக்கணும் முதல்ல, பிறகு அதை நல்லா இழைக்கணும், பிறகு கொடுத்தா வாரணும்.
இல்ல உண்மைக்கு அந்த நார அப்படி இழுத்து அத கொண்டு வர்றது பெரிய கஷ்டம் அது. அப்போ ம். அது வந்து நீங்க எதுக்குன்னா, நீங்க ரசிச்சு செய்யறதுனால ஈஸியா செய்றீங்க.
நம்ம அந்த நாளையில ஓலை வந்து பெட்டி மனையா, கடா பெட்டி மனையா, பாய் மனையா எல்லாம் தெரியுமில்ல.
ஆமா தெரியும். அது சும்மா வேலைங்கிறது வேற, ரசிச்சு செய்யறதுங்கிறது வேற.
ஆமா, அந்த அந்த வேலையில வந்து அந்த நுணுக்கம் இருந்தா தானே நம்ம அடுத்தது செய்ய முடியும்.
நீங்க எல்லா வேலையுமே ரசிச்சு செய்யறதுனால தான் அந்த இத அதான் இந்த நீங்க வந்து அந்த நுணுக்கம் தான் அது எல்லாருக்குமே வந்து ம்.
கருத்து இருக்கணும். இது இந்த மாதிரி இருந்தா அது பெருசா வந்துட்டோமோ அது பெருசா வரும். அப்படியே சைஸ் பண்ணி எடுத்து,
அதாவது ஆழ்ந்த சிந்தனைய வந்து ஃபுல்லா அதுல செலுத்துறதுனால அத வந்து ஆமா.
ஆமா, அதுல இருக்கணும். அதுலயே கவனம் வச்சாதான் அதை செய்ய முடியும். ஆனா இப்போ கூட
இந்த இப்ப உள்ள குழந்தைகள் வந்து சரியா கவனம் வைக்காதனால ஒழுங்கா படிக்கிறது இல்ல. ஆனா நீங்க ம்.
இப்போ ஒரு கூடை இந்த டேப்பு, இந்த பார்சல் வரல டேப்பு கூட பின்னி அமுதா விட்டுக்கிட்டே இருக்கிற பூக்காரர் கேட்டார் 500 ரூபா அந்த கூடை.
ஆமா. ம். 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 ம்.
இவ்வளோ நான் பின்னி தந்தேனே அதை விட கொஞ்சம் பெருசு, பூ வைக்கிறதுக்கு இவ்வளவு இவ்வளோ உயரம் இருக்கும், இவ்வளவு அகலம் இருக்கும், இவ்வளவு அகலம் இவ்வளோ உயரம்.
ம். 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 ம்.
500 ரூபா கேட்டேன், தந்தார்.
ம்.
அடுத்தால அவர் கூட இன்னொருத்தர் கேட்டார், பின்னி வச்சிருந்தேன்.
ம்.
அவர் இன்ன வாரம் எனக்கு இது வேண்டாம், இதோட பெருசு வேணும்னாரு. பெருசை பின்னி போட்டிருக்கு இந்த டேப்பில். அதனால தான் 1-2 டேப் கிடந்தாலும் எடுத்துகிட்டு போவேன்.
அதான் நீங்க பார்த்திருக்கேன் நிறைய.
ஏன்னா நம்ம ஓசையில் எடுத்துகிட்டு போகிறோம், இன்னைக்கு நம்ம அதை இதாக்குறோம், நமக்கு இது தேவை நீட்டு. அந்தால ஒரு பெரிய கூடை வேணும்னு கேட்டார். பெரிய கூடையும் பின்னி வச்சிருக்கேன். அந்த சின்ன கூட இன்னொரு பொம்பளை வந்து இதை தாங்க பாட்டி நான் கொஞ்சம் கொஞ்சமாக 20,000 500 ரூபா அப்படி ஏதாயிலும் கை வேலை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன்.
அதான் அதாவது அதான் இந்த முயற்சியும் இந்த எடுக்கிற பயிற்சியும் உங்களுடைய தெம்பையும் நல்ல ஒரு சக்தியும் கொடுத்துட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். அதுதான் அந்த
இன்னும் நீங்க வந்து நிறைய விஷயங்களை சாதிக்க வேண்டியது இருக்கு, நிறைய ஓட்டியை பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய பியூட்டிகளை பார்க்க வேண்டியது, டியூட்டிகளை பார்க்க வேண்டியது இருக்கு.
ஆமாம் அதான் அறுபதானே.
இந்த மன நிறைவோடி நானும் உங்களுக்கு ஒரு மகனா பிறந்தேன்னு பயங்கர ஒரு அது என்ன திறமையோடிலாம் வந்திருக்கேன்.
ஆ
உங்க திறமை, அப்பாவுடைய திறமை எல்லாத்தையும் வந்து இருக்கனாலதான் என்னால இப்படி செய்ய முடியுது.
ஆமாம் ஆமாம். அதான் அதான் நான் சொல்கிறேன்.
ஆமா.
ஒருத்தன் கூட்டம் போட்டு அடிச்சுக்கிட்டு அலையிறான் அங்கே பெரிய ஆளு, நீ இப்படி பண்ணலாம். அந்த அப்பே என் குணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பிள்ளைங்க இருக்கான்னு அவனை ஜஸ்டின்னு சொல்லுவேன், கோயிலுக்கு வரமாட்டான். ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு விட்டுருவோம்னா வரமாட்டான், அழுதுகிட்டே தான் வருவான். ஒன்னியா உன்னை இங்கெல்லாம் வைக்கப்படாது, உன்னை மடத்தில் கொண்டு தள்ளி சாமியாருக்கு தான் உன்னை படிக்க வைக்கணும் போய் இன்னைக்கு பெரிய பிரசங்கம் பண்ணுறான்.
ஆமா, என்ன செய்ய முடியும்?
ஆமாம், அப்படி ஒவ்வொன்றையும் மனதில் எது எது பட்டுச்சோ அதெல்லாம் நல்லபடியாக தான்.
ஆமா.
ஏன்னா மனதில் கலங்கம் இல்லை பார்த்துக்க.
ம்.
நான் களங்கமில்லாத ஒரு இது நானே எண்ணம் வச்சுக்கிடுவேன். நான் எந்த துரோகமும் யாருக்கும் பண்ணதில்லை, யாருக்கும் எந்த கெடுதலையும் பண்ணதில்லை, யாரும் ஒரு மாதிரின்னா அந்த அளவுக்கு
அதாவது விதை வந்து காலத்துக்காக காத்திருக்குங்கிற மாதிரி அதுக்குரிய காலங்கள் வரும்போது எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிறது.
அது எங்க அம்மா. ஆனா எங்க அம்மா என்ன செய்வா தெரியுமா? எங்க அப்பா தான்.
ம்.
எங்க அம்மையை விட எங்க அப்பா நல்ல குணம்.
ம்.
இன்னைக்கு திருச்செந்தூர்லேருந்து வருவாவ, எம்மா பவ என்னைய ஏம்மா சோறு ஏம்மா அன்னைக்கு நீ ஒரு மாதிரி இருக்கியே, வாடி போய் இருக்கியே, எதுக்கம்மா?
ம். ம்.
ஆமா
நீங்க உங்க அப்பா மேல பயங்கர பாசம்.
ஆமா
ஆனா உங்க அப்பா வந்து இறக்குற சமயத்துல வந்து உங்களுக்கு காதுல ஏதோ நறுக்கு நறுக்கு குத்திச்சுன்னு முன்னாடி சின்ன குழந்தையில அது வந்து பகிர்ந்திருக்கேன் அந்த அந்த விஷயத்த. அது ஞாபகம் இருக்கான்னு தெரியல.
சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன் சொல்லியிருப்பேன்.
ஆமா, அது இப்படி நறுக்கு நறுக்கு குத்திக்கிட்டே இருந்துச்சு.
காது குத்துது அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன், சொன்னேன்.
ம். ஆமா.
அந்த காற்றுக்குள்ள வந்து நான் அந்த அறிகுறி வந்து காற்றுக்குள்ள நறுக்கு நறுக்குன்னு ஒரு மாதிரி குத்துச்சு எனக்கு.
ஆ. ம். ம்.
ஏன் குத்து அப்படின்னு நினைச்சேன்.
ம்.
அப்புறம் தான் எங்கள் அப்பா இறந்த போது, மாணிக்கராஜ் பிறந்து 8 மாதத்துல தாத்தா இறந்தது.
ம். ஓ! அப்ப அந்த சிக்னல் உங்களுக்கு இருந்த மாதிரி ஒரு அது என்ன உங்க அப்பா உங்க மேல வச்சிருந்த பாசம் தான் அதுக்கு.
அதனால தான் பாசம். ஆமாம் ஆமாம், நல்ல பாசமாக இருப்பா.
ஆமா.
அம்மா அழாதம்மா, ம் ஓ புத்தி தான் உனக்கு தெரியும்.
ம்.
எங்கள் அம்மா ரொம்ப அய்மானமாக பேசுவா, பிறகு நல்ல குணமாக இருப்பா, பேசுறது அப்படி அப்படி பேசுவா.
ம். அது மனசு. ம். ம்.
ஆனால் அதை உணர்ந்து நான் நம்ம பிள்ளைகளை
ம். பிள்ளைகளை வந்து கடிந்த வார்த்தையில பேச மாட்டீங்க. ஆனா கண்டிப்பிய.
அம்மா அப்பா தான் லாய்க்கு கிடையாத, அப்பா வரட்டு உங்க அம்மா வரட்டு சொல்லி கொடுப்பேன் பாவ.
நாங்க விளையாட போயிட்டு இருப்போம். ஆமா, அப்பாதான் அடிக்க மாட்டாவல இப்பவும். ஆமா, அதத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன்.
அதோட
பாட்டு உங்க அம்மா வருவான்னு சொல்லி கொடுக்க நானும் இப்ப சொல்லி. ஏன்னா எங்க அப்பா நாங்க அடி வாங்கினதே இல்லையே.
அப்பா அடிக்க மாட்டாவ ஒரு நேரம்.
அம்மா அடி வாங்கினாதானே எங்களுக்கு அந்த என் மனைவி சொல்லுவா, அவங்க இதா சொல்றீங்களா அம்மா தயவு செய்து அந்த டிபார்ட்மெண்ட்.
ஆனா அடிச்சா மடையடி அடிப்பாவ பாத்துக்க, எந்த பிள்ளையோ ஒரு பிள்ளையோ அடி.
ஆமா, கோவம் வரும்போது நானும் கண்ட்ரோலே நிக்காது.
ஆமா அப்படி.
அதே மாதிரிதான் அந்த குணம். நீங்க வந்து என்ன பண்ணி வாரியில மாத்தி வச்சுட்டு சும்மா வரும்.
ஆனா அடிப்பேன்னுட்டு போவேன், ஆனா அடிக்க மாட்டேன்.
இல்ல நான் வாங்கியிருக்கேனே, மாத்தி கொண்டே வச்சுட்டு டமார்னு விளையாண்டுட்டு இருப்போம்ல.
ஆனா அது வாங்கியிருக்கா. ஒரு நேரம் உதய அப்புலசு கொடுத்துருக்காரு மைனி என்னமோ சொன்னாவ நீத்து.
ம்.
கல்யாணம் முடிஞ்சு புதுசுல டிவி போட்டதுக்கு என்னமோ சொன்னா நீத்து. நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கிட்டேன்ல அவனை, ஏன் மைனியை பார்த்து அப்படி சொன்னா நீத்து.
ம், ம். நீங்க உங்களுடைய கண்டிப்பும் அந்த ஒரு அக்கறையும் இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் கொடுக்கணுங்கிறக்க நீங்களோட முயற்சியும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கும் தான் வந்து நாங்களும் இந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு காரணம்.
ஆமா ஆமா ஆமா
நீங்களும் இன்னைக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு நீங்க அந்த எங்களை நீங்க உருவாக்குன விதம் தான்.
ஆமா ஆமா.
அதனால நாங்களும் எங்க ஒரு நல்ல ஒரு அன்னை வடிவுல வந்திருக்கோங்க. எங்களுக்கு ஒரு பயங்கர மகிழ்ச்சி. உங்களுக்கும் வந்து இன்னும் நிறைய நிறைய என்ன சொல்ல நிறைய ஓட்டி இன்னும் இது வரைக்கும் பேரன் பேத்தி தாண்டியாச்சு.
பேரன் பூட்டி வரைக்கும் வந்தாச்சு.
ஓட்டியும் பார்த்து ஊட்டி வரைக்கும் வந்து நீ அடுத்த ஓட்டியையும் நீங்க பார்த்துட்டு தான் நீங்க வந்து அடுத்த இதுக்கு அதுக்கப்புறம் எனக்கு அதோட இதோட மகிழ்ச்சி.
ஓட்டி. ஆமா, அதுக்கு பிறகு அது வளர்ந்து வாலியமாக்கி வரந்தடியுமா நான் இருக்க போறேன்.
ஆமா ஆமா.
அதோட கிரேசியா பிள்ளைக்கு பிறகு என்ன பார்க்க முடியாது.
அதுக்கு மேல ஆமா ஆமா கிரேசியா பிள்ளை வர்றதுக்கா வெயிட்டிங்ல இருக்கிய, அதுக்காக காத்திருக்கிய.
ஆமா
உங்களுக்கு வந்து எல்லா இன்னும் எல்லா நலமும் வளமும் அந்த நல்ல ஆரோக்கியமும் நல்ல மன மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
ஆமா இருக்கீங்களா? ஆ.
பசும் தங்கம் புது வெள்ளி மாணிக்கம் மணி வைரம் அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா? விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தன்னில் தாயன்பு கிடைக்காதம்மா. ஈரைந்து மாதங்கள் கருவோடு என்னை தாங்கி நீ பட்ட பெரும் பாடு அறிவேனம்மா. ஈரேழு ஜென்மங்கள் எடுத்தாலும் உழைத்தாலும் உனக்கிங்கு நான் பட்ட கடன் தீருமா? உன்னாலே பிறந்தேனே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே. அம்மா என்றழைக்காது உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.